சலாத்தினுடைய முக்கியத்துவம் காரணமாக அதனுடைய பாக்கியத்தை யாரும் இழந்துவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி ஸலாம் கூறப்பட வேண்டி அல்லது ஸலாம் தெரிவிக்க வேண்டியவருடைய தரவரிசை ஒன்றை பற்றியும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிம் கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யுஸல்லிமு ராகிபு அலல் மாஷி, வாகன வாகனிக்கக்கூடியவர்கள், வாகனத்தில் பயணிக்கக்கூடியவர்கள் கால்நடையாக நடந்து செல்லக்கூடியவர்களுக்கு, மேலும் நடந்து செல்லக்கூடியவர்கள் உட்கார்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு, குறைவானவர்கள் அதிகமானவர்களுக்கு சலாம் கூறட்டும் என்று கூறினார்கள். எனவே இந்த விதிமுறையை பேணி நாங்கள் அதற்குரிய வாய்ப்பு கிடைக்கப்பெறுகின்ற நேரத்தில் அதை பயன்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக நாங்கள் இருப்போம்.